அந்த கோயிலை இஸ்லாமியர் கிறிஸ்தவரை சேர்த்து வைங்க. ஏன்னா அங்கதான் பெரிய கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்புகள் நடக்கிறதா நானே சான்று வேணா நானே வெளியிடுறேன். உங்களுக்கு ஐயமா இருந்தா என்ன? இப்ப கரூர்ல எல்லாம் கோயில் நிலம் லட்சக்கணக்கான ஏக்கர், அதை வீடற்ற மக்களுக்கு தேர்தல் வரும்போது இங்க போய் கட்டி குடியிருங்கள்னு சொன்ன பெருமக்கள் இந்த ஆட்சியாளர்கள் தான். இன்னைக்கு கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சு விட்டீர்கள், இடிக்க போறோம்னு சொல்லி விரட்டுறதும் இவர்கள் தான். இது அறிவு இருக்கிற ஆட்சியில் நடக்கிறது இல்லை. இது இருந்து இறைவன்கிட்ட கேட்டா எல்லாமே கொடுப்பாங்கிற. எங்களுக்கு குடியிருக்க இடம் இல்லைன்னா அந்த இடத்த இறைவன் கோயிலுக்கு எதுக்கு அவ்வளவு இடம்? மக்களுக்கு குடியிருக்க இடம் இல்லை, வாழ இடம் இல்லைன்னா அதை மக்களுக்கு கொடுக்கறதா ஆகப்பெரிய இறை சேவை. அதை இறைவன் வந்து வெறுக்க மாட்டான், விரும்புவான். அந்த மாதிரி இருக்கும்போது இந்து கோயில்களினுடைய நிலங்கள் எல்லாம் அப்படியே இருக்கு, அரை சென்ட் இடம் கூட ஆக்கிரமிக்கப்படல அப்படின்னா இது சரி. குறிப்பா இந்த வக்பு சொத்துக்களை குறி வச்சு இந்த சட்ட வரைவை கொண்டு வந்து நிறைவேற்றி இருப்பது, அதுல இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் 39 வாக்கு இருக்கு. நான் இந்த தமிழ்நாட்டுல காங்கிரஸ் நீட்டை எதிர்க்கிறேன், வரும்போது பேசாம இருந்திருந்து அப்புறம் போராட்டம் வந்தா எதுக்குது, அப்புறம் அதுக்கு ஒரு தீர்மானம் போடுறது, அதுக்கு வழக்கு கொண்டு வருது, அதை எழுதிட்டு இதுதான் இது. இந்த வாக்கை மட்டுமே குறி வச்சு நகர்கிற இந்த ஆட்சியாளர்கள் பெரும் பெரும் கொடுமையாளர்கள், பெரும் கொடுமையாளர்கள். அண்ணல் அம்பேத்கர் சொன்னதான் அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்லிட்டாங்க அண்ணல் அம்பேத்கர். ஆனால் நாங்க உணர்றோம் அது திராவிடர்களின் அதிகாரம் மிக கொடுமையானது அப்படின்னு அண்ணல் அம்பேத்கருடைய பிறப்பை போற்றுகிற நாள் நாளைக்கு அதுல இதுதான் நினைவு வர வேண்டியது இருக்குது.
ஓகே தம்பி.
அதனால இந்த சட்ட வரைவில் இருக்கிற ஆபத்துகள் இது போன்ற பெரும் ஆபத்து இருக்குது. அப்ப அதே மாதிரி இந்து கோயிலுக்கு 5 ஆண்டுகள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவர் தான் கொடையா கொடுக்க முடியும்னா, அதே மாதிரி இந்து கோயிலுக்கு ஒருவர் நன்கொடை கொடுக்க வர்றாரு. இப்ப நாங்களே வர ஒரு 5 ஏக்கரை கொடுக்குறோம். எங்க உள்ள கோயிலுக்கு மாடு வந்து விடுவா, இல்ல கலசம் எடுத்து வைக்கிறேன்பா, இல்ல சொல்லி விடுவான், 1 ஏக்கர் நிலத்தை எழுதி வைப்பான். அவன்லாம் பல ஆண்டுகளா 5 ஆண்டுகளா இந்து மதத்துல இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு விதியை கொண்டு வருமா? இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இஸ்லாமிய மக்கள்கிட்ட இல்ல, பொதுவான மக்கள்கிட்ட எழுதுது. அதுதான் இங்க இருக்கிற கேள்வி. இஸ்லாமிய மக்கள்கிட்ட அவங்களுடைய கேள்வி அவங்களுடைய இதுன்னு இல்லை.
அதை கவனத்தில் வச்சுட்டு அரசு இதை செயல்படுத்தணும். சில சட்ட திருத்த வரைவு கொண்டு வந்திருக்கேன், அதுல சில திருத்த வரைவை கொண்டு வாங்கன்னு சொல்றோம்.
ஓகே, கேள்வி இருக்கா?
அதான் நாங்க இப்ப சொல்றது. இந்த போராட்டத்தின் சட்டம் ஏற்றிட்டீங்க, எளிய பிள்ளைகள் நாங்க சொல்றதுனால நீங்க திரும்ப பெறுவீங்களா? ஆனால் எங்க மன உணர்வை, எங்க எதிர்ப்பு உணர்வை நாங்க பதிவு செய்ய வேண்டியது ஜனநாயக கடமை. அதனால இதை செய்யறோம்.
வகுப்பு வாரிய
அத இல்ல அதுல என்ன சிக்கல்னா, மாநில அரசுகள் நிர்வகிக்கலாம், வக்பு சொத்துக்களை அவங்களே கண்காணிக்கலாம், பாதுகாக்கலாம் என்று இருந்ததை மாற்றி மத்திய அரசும் இந்திய ஒன்றிய அரசும் அதுல அதை கண்காணிக்கும் பாதுகாக்கும் வரும்போது இந்த மாநில அரசின் உரிமை அதிகாரம் எவ்வளவு இருக்கும், இந்திய ஒன்றிய அரசின் அதிகாரம் தாக்கம் எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுல தலையிடு.
ஓகே.
மாவட்ட ஆட்சியரே நிர்வகிக்கலாம். வக்பு வாரிய நிர்வாகிகள் அதனுடைய ஆணையர்கள் இல்லாம இந்த அரசு மாவட்ட ஆட்சியர்னா மாவட்ட ஆட்சியர் IAS IPS யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
சுரேஷ் யாராவது
அது இந்திய உளவுத்துறை உள்துறை அமைச்சகத்தின் கீழ இருக்கு. அது என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கும். நாளைக்கு வந்து வக்பு வாரிய நிர்வாகியா அரசு நியமிச்ச நிர்வாகியா அரசு நியமிச்ச நிர்வாகியா அதிக அதிகாரம் போகும். அப்படின்னா இந்த சொத்து கண்ணு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்கப்படும், ஆக்கிரமிக்கப்பட்டு பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்கப்படும். இப்ப இங்கேயே தம்பி உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து வக்பு வாரிய இடத்தை எடுத்து விளையாட்டு அரங்கம் கட்டியது எல்லாருக்கும் தெரியும். பட்டியலிட்டு படிச்சா பல இது வக்பு வாரிய இடங்கள் தான். அது மாதிரி இந்த வக்பு வாரியல்ல முறைகேடை சரி செய்ய துடிக்கிற ஆட்சியாளர்கள், தமிழ் தேசிய இன பிள்ளைகள், நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். 12 லட்சம் ஏக்கர் நிலமற்ற குடிகளாக ஆண்டை அடிமை முறையில் இருந்த எங்கள் ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பஞ்சமர் நிலம், பஞ்சமி நிலம் நம்ம சொல்றோம், அந்த பஞ்சமர் நிலம் 12 லட்சம் ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சட்ட வரைவை கொண்டு வந்து அந்த நிலங்களை மீட்டு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.